ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எதுவும் நினச்சிக்காதீங்க, ஏன்னா வீடியோவில் வரல. வரலட்சுமி நோன்பு வருது. ஸோ அதுக்கான நம்ம எப்பவுமே நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டு சாரி சுமங்கலி பெண்களுக்கு வச்சு நம்ம ரொம்ப கிராண்டாக செய்வோம். அதை இன்னும் மெருகேற்றுற விதமாக இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் எனக்கு சாயப்பா உயர்த்தி தான் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வருஷமும் என்ன சொல்கிறது, ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப தடபுடலாக அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். என்னன்னா எனக்கு சடனாக எனக்கு இப்போ ஒரு நேற்று ஃபுல்லாக எனக்கு கால் வந்தது என்னென்னா, சாயமாக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம், உங்கள் வீடியோஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன், உங்கள் சென்டருக்கும் நான் வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து அவரும் நானும் பிரிஞ்சிருக்கோம். ஏன்னா இதுக்கு தொடர்ந்து ஒரு 4-5 கால் வந்துருச்சு எனக்கு. நேற்றுலேருந்து இப்போது நான் உங்கள் கூட பேசுகிறதுக்கு வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் எனக்கு கால் பண்ணிட்டாங்க. என்னென்னா, கணவன் மனைவி நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், நாங்கள் வரலட்சுமி நோன்பு வீட்டில் பண்ணலாமா சிம்பிளாக, அல்லது நாங்கள் கலந்துக்கிற இடத்துல கோவிலில் அல்லது வீட்டில் இன்வைட் பண்ணுறாங்க அங்கே போய் நாங்கள் கலந்துக்கலாமா, ஏன்னா போனால் எந்த இதுவும் இல்லையா அப்படின்ற போல் எங்களுக்கு சங்கட்டமாக இருக்குது. அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தால் இதில் போய் கலந்துக்க கூடாது, கஷ்டமாக இருக்கும், இல்லை அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா சாயமானாங்க. 100% அது உண்மை கிடையாதுங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம், அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் கணவன் மனைவி குழந்தைங்களோட இருந்தாலும் இந்த பூஜையை சிம்பிளாக வீட்டில் செய்யலாம். அல்லது கோவில்களில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அல்லது வீட்டில் என்னை இன்வைட் பண்ணுறாங்கன்னா தாராளமாக போகலாம். அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கோம் சாயமானாலும் 100% போகலாம் சாய்ராம். நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த பூஜை முழுக்க அடுத்த நீங்களே ஒரு நாள் ஃபைனல் பண்ணிட்டு 6 மாதம் 3 மாதம் உடனே அல்லது அடுத்த வருஷத்துக்குள்ளே அப்படின்ற போல் நான் என் கணவரோடு சேர்ந்துடணும், அப்போ நாங்கள் சேர்ந்து இந்த பூஜை நாங்கள் பண்ணுறோன்ற மாதிரி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அதை மனசில் சொல்லிட்டு அந்த பூஜையில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை நீங்கி நீங்கள் உங்கள் கணவரோடு சேர்றது வந்து நிதர்சனமான உண்மையாக இருக்கும். ஏன்னா கலந்துக்கலாமான்னு கேட்குறத காட்டிலும் நாங்கள் கலந்துக்கிட்ட சாயமாக நீங்கள் போன முறை நம்ம சென்டரில் வந்து நான் கலந்துக்கிட்டேன், உங்கள் கையால் மஞ்சள் குங்குமம் பட்டு சாரி கொடுத்தீங்க, நான் வாங்கினேன், இந்த வருஷம் நான் சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், குடும்ப ஒற்றுமை இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதற்காகவும் இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தை இல்லாதவங்க அல்லது குடும்பத்தில் அடிக்கடி சண்டை நடக்குது அப்படின்றவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கோம் சாய்ராம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, தாராளமாக செய்யலாம். அடுத்தது கேட்குறீங்க, புதுசாக வந்து மாங்கல்ய கயிறு, அதாவது செயினில் கோத்து இருந்தாலும் சரி அல்லது மஞ்சள் மாங்கல்ய கயிறு இருந்தாலும் திருமாங்கல்யம் இருந்தாலும் நம்ம கோத்து போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக இந்த நாளில் போட்டுக்கலாம்.
இதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. வீட்டில் உங்களுடைய இல்லத்தில் செய்யுங்க. கோவில்களில் நீங்கள் போய் கலந்துக்குங்க. அடுத்தவங்க யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வீட்டில் இன்வைட் பண்ணாலும் தாராளமாக நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு நிறைஞ்சி இருக்கும். வீட்டில் வந்து தன தானியம் பண வரவு இது எல்லாத்துக்கும் குறையில்லாத செல்வமாக நீங்கள் எப்பவுமே உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.